கலங்காதே, தவிக்காதே, சஞ்சலப்படாதே, கர்த்தர் நாளின் வருகையை எண்ணியே நீ. விசுவாச துரோகம் நேரிடும் முன்னே கர்த்தர் வாயின் சுவாசம் அழைத்திடுமே. பாவ மனுஷன் வெளிப்படும் போது கர்த்தர் வருகையின் பிரசன்னம் நாசமாக்குமே. கர்த்தர் இயேசுவை விசுவாசி நீ, வெற்றி நமக்கே என்றென்றுமே.
ஒவ்வொரு நாளும் நாம் அநேக இடங்களில் நிலநடுக்கம், நில அதிர்வு, கொள்ளை நோய்கள், நாடுகளுக்கிடையே போர்கள் நடைபெறுவதை குறித்து கேள்விப்படுகிறோம். இன்று நடக்கும் இத்தகைய பேரழிவுகளை குறித்து வேதாகமம் அன்றே எடுத்து கூறியுள்ளது. இத்தகைய பேரழிவுகள் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன் நடக்கும். சில கள்ள போதகர்கள் விளைவித்த குழப்பத்தினால் தெசலோனிக்கேயரில் சிலர் கிறிஸ்து இப்பூமிக்கு மீண்டும் வருவதை பற்றி நிச்சயமில்லாதவர்களாயிருந்தனர். இயேசு கிறிஸ்து தற்போது வரமாட்டார் என்று எண்ணிய ஒரு சாராருக்கும், அவர் எந்த நொடியிலும் வந்து விடுவார் என்ற மற்றொரு சாராருக்கும் இயேசு மீண்டும் வரும் முன் நடந்தேற வேண்டிய சில காரியங்களை குறித்து ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் விளக்குகிறது. நாமும் கூட இத்தகைய இயற்கை பேரழிவுகளை காணும்போது கலக்கமடையலாம். ஆனால் நாம் கர்த்தருடைய ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு சத்தியத்தை விசுவாசித்து ரட்சிப்படைந்திருந்தால் நாம் கலக்கமடைய தேவையில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்கு ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையையும் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் அந்த நாளை குறித்து கலக்கமடையாமல் சத்தியத்தை விசுவாசித்து அவர் வருகையின் போது மகிழ்ச்சியாய் அந்த நாளை எதிர்கொள்வோம். அவரை சந்திப்போம். அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ்வோம்.
இயற்கையின் அழிவை நோக்கி செல்லும் நமக்கு நம் அடுத்த தலைமுறையினர் எவற்றையெல்லாம் இழந்து வாழப்போகிறார்கள் என்று எச்சரிக்கை மணி ஒவ்வொரு விஷயத்திலும் எடுத்துரைக்கப்படுகிறது. பலவிதமான அச்சங்கள் நம்மிடையே அதிகரித்து கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கை, நீர், காற்று மற்றும் மனிதனின் அத்தியாவசியமான காரியங்கள் எவ்வாறு இருக்கும் என்ற நிலை கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு காரியத்தை நாம் அனைவரும் மறந்து விடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவோமா என்ற காரியமும் தான். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூன்றின் படி பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினால் நாம் பரிசுத்தமாகவும் ரட்சிப்படையவும் எல்லா நல் வசனத்தினாலும் நற்கிரியையினாலும் நாம் வாழ்கின்றோமா?
அவர் வருகையின் போது நாம் அவரின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் சாத்தானின் பிள்ளைகளாக அவரின் வருகையை குறித்து சிறிதும் அச்சமும் இன்றி உலகத்தின் பிள்ளைகளாக வாழ்ந்து நித்திய ஆக்கினையை அடைவோம்.
கர்த்தரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. எங்க அம்மா வேலையிலிருந்து எப்போ வருவாங்க என்று ஆவலோடு காத்திருக்கும் எனக்கு சில நேரம் அவர்களின் வருகை பயத்தை தரும். அதற்கு காரணம் அவர்கள் உண்மையான அன்போடு செய்ய சொன்ன காரியங்களை செய்யாமல் பொய்யர்கள் பேச்சிற்கு இடம் கொடுத்து நேரத்தை வீணடித்தது. என் நேரத்தை வீணடிக்க காரணமானவர்களை கண்ட போது என் அம்மா எங்கள் எல்லோரையும் கண்டித்தார்கள். பவுல் இரண்டாம் தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றியும் கேட்டின் மனுஷனும் அக்கிரமக்காரனுமான சாத்தானின் வருகையை குறித்து கூறுகிறார். எப்படி பொய்யர்களை என் அம்மா கண்டவுடன் கண்டித்தார்களோ அதைவிட மேலாக பாவ மனுஷனாகிய சாத்தான் வெளிப்படும் போது கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து கர்த்தர் வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். இதனால்தான் அந்த நாளின் வருகையை எண்ணி சஞ்சலப்படவோ கலங்கவோ வேண்டாம் என்று பவுல் கூறுகிறார். இந்த இயேசுவை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தாவே, உமது ஆவியால் எங்களை பரிசுத்தப்படுத்தும், உமது சத்தியத்தால் எங்களை வழிநடத்தும். அப்போது நாங்கள் உமது நித்திய ஆறுதலில் வெற்றியுடன் வாழ்ந்திருப்போம். ஆமேன்.